ஆலயமணியின் ஓசையை நான் கேட்டேன் என்ற பாடல் அடியும் கூட ஆலயமணியின் ஓசையை நான் கேட்டேன் அருள்மொழி கூறும் பறவைகள் ஒலி கேட்டேன் என் இறைவன் அவனே அவனே என பாடும் கூடல் கேட்டேன் உன் தலை வந்தவனே அவனே எனும் தாயின் மொழி கேட்டேன் மணியின் ஊசையை நான் கேட்டேன் நிலவும் மாலை பொழுகினே என் இறை வந்தான் தேரினிலே நிலவும் மாலை பொழுதுனே என் இறைமுன் வந்தான் தேரியிலே ஏழையின் இல்லம் இதுவென்றான் இரு விழியாலே என்னை மாலையிட்டான் இரு விழியாலே மாலையிட்டான் என் இறைவன் அவனே அவனே என பாடும் கூறல் கேட்டே உன் தலைவன் அவனே அவனே எனும் தாயின் மொழி கேட்டேன் ஆலயமணியின் ஓசையை நான் கேட்டேன் காதல் கோயில் நடுவினிலே கருணை தேவன் மடியினிலே காதல் கோயில் நடுவினிலே கருணைதேவன் மடியினிலே யாரும் அறியா பொழுதுநிலே அடைக்கலமானேன் முடிவினிலே அடைக்கலமானேன் முடிவினிலே என் இறைவன் அவனே அவனே என பாடும் குரல் கேட்டேன் உன் தலைவன் அவனே ஏனும் தாயின் மொழி கேட்டேன் மணியின் ஓசையை நான் கேட்டேன் அருள்மொழி கூறும் பறவைகள் ஒளி கேட்டேன் வணக்கம் அன்பன்